அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ஜியோ பாலிடிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் யாராவது இருந்தால் சொல்லிவிடுங்க. மகளிர் இருந்தால் உங்களுக்கு நேரடியாகவே நான் சொல்கிறேன். உங்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்களோடு தொடங்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். இந்த வீடியோ பதிவில் நம்ம நிறைய விஷயம், குறிப்பாக இப்போ உக்ரைன் சைடு தான் கொஞ்சம் அப்படியே வெறித்தனமாக விகாரசாக இருக்கிறாங்க. நிறைய சம்பவங்கள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்றைக்கு தலையிட்டாரோ மிகப்பெரிய அளவுக்கு அப்படியே பரபரப்பு தொற்றிருச்சு. ஒருவேளை நாளைக்கே வீரர்கள் அனுப்பிடுவாங்களா, அங்கே ஏதாவது நடந்துருமா அந்த மாதிரியான ஒரு பரபரப்பு ஏற்பட்டுருச்சு. சரி, அந்த பரபரப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறுதலான விஷயத்தை நம்ம அப்படியே சொல்லிவிட்டு நம்மளே தேர்த்திக்கிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக பிக் ஆர்டிஸ்ட் பிகாசோன்னு சொல்லுவாங்க. ஒரு பன்றி, இந்த பன்றி வரைந்த ஓவியம். பக்கத்தில் வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. கடந்த 8 வருடங்களில் இந்த பன்றி நம்ம இந்திய மதிப்பில் எவ்வளோ சம்பாதிச்சுக்குன்னு நினைக்கிறீங்க? அப்ராக்சிமேட்டாக 82 கோடிக்கு மேலே சம்பாதிச்சிருக்கிறது. அப்போ வருஷத்துக்கு 10 கோடி. அதனுடைய இந்த பன்றி ஹார்ட் வரையில, அந்த பன்றி ஹார்ட் வரைகிறதுக்கு, ஹார்ட்டுனா சாரி பொம்மை இல்லை ஏதாவது சம்திங் மாடர்ன் பிக்சர். இப்போ தான் சும்மா கண்ணை மூடி இப்படி கிரிக்கெட்டாகவே மாடர்ன் பிக்சர் ஆகிடுது இல்லை. அதனால் இது வந்து பயங்கர வரவேற்பு. இந்த பன்றி வரைந்த ஓவியத்துக்கு மட்டும் மிகப்பெரிய அளவுக்கான வரவேற்பு. இருந்தாலும் நான் நினச்சி பார்த்தேன், சொல்லுவாங்க நிறைய பேர் பன்னி மேய்க்கு கூட லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லி திட்டினாங்கன்னா நினச்சிக்க வேண்டியது தான். பேசாமல் நம்ம என்ன பண்ணலாம், இது மாதிரி 4-5 பன்னியை வாங்கி ட்ரைனிங் கொடுத்து எப்படியோ ஒன்று ஃபேமஸ் பண்ணிடலாமான்ற எண்ணம் கூட எனக்கு ஒரு பக்கம் வந்துச்சு. அட, அது வருஷத்துக்கு 1 கோடி சம்பாரிச்சது, நம்மளை வருஷத்துக்கு ஒரு 10 லட்சம் 20 லட்சம் சம்பாரிச்சா போதாது, நம்ம வாழ்க்கையே கொஞ்சம் ஜம் ஜம்னு ஓட்டிகிட்டு போயிடலாம்ல. இது வரைக்கும் அது சம்பாரிச்சது 82 கோடிக்கு மேலே இந்திய மதிப்பில் அப்படின்னும் போது நினச்சி பாருங்களேன். ஆமாம், என்றைக்கு வெட்டியிருந்தாங்கன்னா என்றைக்கோ கறியாக போயிருக்கும். இந்த அளவுக்கு சம்பாரித்து கொடுத்ததே நினச்சி சரி, ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம், உள்ள விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நிறைய சம்பவங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. இருந்தாலும் ஒரு பன்றி பார்த்தீங்களா 82 கோடி சம்பாரிச்சிருக்கு. சரி, வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் லைட்டாக அப்படியே ராஜதந்திர வேலைகளை செய்கிறது அப்படின்னு கண்கூடாக தெரியுதுங்க. ஏன்னா இன்றைக்கி அமெரிக்கா வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, எங்களால் மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை கொடுக்குறோம், போய் அங்கே கொண்டு போய் சேர்த்த முடியல. எகிப்து வழியில் கொண்டு போனாலும் அங்கே இடையில் ஹமாஸால் பறிக்கப்படுகிறது, அங்கேயும் முழுசாக போய் மக்களுக்கு சேர்த்த முடியல. இடையில கூட ஒரு 77 ட்ரக்குக்கு மேலே வெரிஃபை பண்ணாங்க, பட் உள்ளே போனாங்க, கொண்டு போய் சேர்த்த முடியல, அப்படியே ரிட்டன் வந்துருச்சு. நான் கூட ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன், ஒரு சப்ஸ்கிரைபர் கூட சொல்லியிருந்தாங்க, இல்லை இல்லை அதுக்கப்புறம் அது உள்ளே போகலைன்னாங்க ட்ரக் ஒன்று. அதாவது ஒரு 3 நாளைக்கு முன்பு இஸ்ரேல் ஒரு 77 ட்ரக்குக்கு மேலே வெரிஃபை பண்ணிவிட்டு உள்ளே காசாவுக்குள்ளே கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் 2-3க்கு மேலே அங்கே அனுப்ப முடியல, அதையே அபகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்பில் பின்னாடி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வலிச்சு பார்க்கும்போது அமெரிக்கா தரப்பில் ஒரு ஃபைனல் சொல்யூஷன், ஒரு ஃபைனல் டிராஃப்ட்டுக்கு வந்துட்டாங்க. அதிகபட்சம் யூஎன் இதுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு மேரிடைம் ரூட்டு, அதாவது ஒரு கடற்கரை பாதை இல்லை ஒரு செயற்கை துறைமுகம் மாதிரி சின்னதாக ஏற்படுத்திட்டு, குறிப்பாக இது எதுக்காகன்னா மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை கடல் வழியாக அங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம். ஏன்னா அங்கேருந்து இங்கே வந்ததுன்னு வச்சுக்கோயேன், ஈஸியாக இதுக்கப்புறம் நம்ம கொடுத்துடலாம். குறிப்பாக துருக்கி, சைப்ரஸ், கிரீக் இந்த வழியிலேருந்து நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். ஏன்னா சைப்ரஸ்லேருந்து பக்கம் காசாவுக்கு, அதனால் நம்ம இப்படி பண்ணிடலாமே அப்படின்னு அமெரிக்காவுக்கு ஒரு ஷார்ப்பான மைண்டோட தட்டி வீசி இருக்கிறது இந்த மைண்டு. நல்லா இருக்குல்ல இந்த ஐடியா? ஏன் தேவையில்லாமல் தரை வழியில் போயிட்டு நம்ம பெரிய பாதிப்புக்குள்ளாகிட்டு அப்படியே அந்த கடற்கரையில் எங்களுக்குன்னு ஒரு பகுதியை கொஞ்சம் ஒதுக்கிட்டிங்கன்னா அப்படியே நாங்கள் உங்கள் துறைமுகத்தெல்லாம் கொஞ்சம் கட்டிக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோமே அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல நாட்டாமல் உள்ளே ஓடி வராங்க. சரி, இந்த திட்டங்களுக்கு முன்னாடியே ஜெருசலம் போஸ்ட் நம்ம இந்த மேப்பையும் பார்த்துடலாம். இந்த மேப்பில் இந்த காசா ஸ்ட்ரிப்புக்கு மேலே ரெண்டு கலர் ப்ளூ கலர் இருக்குல்ல, ஒன்று வந்து காசா மரைன், இன்னொன்று OR, இன்னொன்று வந்து M8 ஏவின். இந்த இடத்துல அதிகமான எண்ணெய் ஆயில் ஃபீல்டு இருக்குது. இப்போ கேஸ் அதிகமாக இருக்குங்க. அமெரிக்கா கிட்ட டையப் வச்சுட்டாங்க, கிட்டத்தட்ட போகிறாங்க. காசா கிட்ட ஒரு சில அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து செட் ஆகலை. காசா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது. அதையும் மீறி மற்ற கேஸ் ஃபீல்டெல்லாம் என்ன பிரச்சனைனா, எந்த நேரத்தில் நாம் அப்போ அமெரிக்க நிறுவனங்களுக்கு டையை போட்டாங்க இஸ்ரேல், எந்த நேரத்துலையும் அங்கே தாக்கல் நடத்துவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கரெக்டாக அந்த ஓரத்தில் அமெரிக்கா வந்து மனிதாபிமான அடிப்படையில் ஒரு டெம்பரரியாக உருவாக்குறாங்க இல்லையா, அதை வந்து பர்மனெண்ட்டாக பண்ணிவிடுவாங்க அதை. ஏன்னா கடைசி வரைக்குமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா தரப்பில் யூஎனில் கூட எங்களை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டி கேரண்டி ரஷ்யா இஸ்ரேல் கொடுத்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தனது கண்ட்ரோலில் இருக்கும். இல்லைன்னா நிலைமை கை நாங்கள் வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் அது 10 வருஷம் இருக்கலாம், 15 வருஷம் இருக்கலாம், 20 வருஷமும் இருக்கலாம். ஒன்ஸ் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்படி தான். இப்போ ஈராக்குக்குள்ளே எப்படி போனாங்க, அதே மாதிரி தானே இப்போ ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போயிட்டு ஒரு 20 வருஷம் பக்கம் இருந்தாங்க, போதும் ஓரளவுக்குன்னு வெளியே வந்துட்டாங்களா. அந்த மாதிரி இங்கே ஒரு 20 வருஷம் பக்கம் இருப்பது வாய்ப்புகள் இருக்குது. பெரிய திட்டம். அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை அமெரிக்கா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டு அதற்கான பாதுகாப்பு வேலைகளில் அமெரிக்கா தந்திரமாக உள்ளே நுழைந்திருக்கிறது. நம்ம இதை அப்படி தான் எடுத்துக்க முடியும் நம்ம. ஸோ ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு புரியும் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணாங்க, இல்லை இல்லை இது வந்து ஹமாஸ்னுடைய டோட்டல் ஃபெயிலியர், ஹமாஸ் வந்து கவனிக்காமல் விட்டுட்டாங்கன்ட்டு. இது ஃபெயிலியர்லாம் இல்லை, அமெரிக்காவுடைய சக்ஸஸ் அப்படின்னு கூட இன்னொரு ஆங்கிளில் இன்னொரு பத்திரிகைகள் இப்போ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா கரெக்டாக பிளான் பண்ணி தான் விட்டு வச்சு இன்றைக்கி முழுமையாக முடித்து அவங்களோட மேரிடைம் கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் வந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் பொறுத்த வரைக்கும் கிளாரிட்டியாக இருக்குது. இதுக்கப்புறம் காசாவோட ஒப்புதல் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி அந்த இடத்துல அமைக்க போகிறாங்க. இன்னும் ஒரு அடுத்த ஒரு 2 ஒரு மாதத்துக்கு மேலே ஒரு மாதத்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க இப்போதைய நிலவரத்துக்கு. மேபி எலெக்ஷன் நடக்கிறதுனால தள்ளி போகுதா என்னன்னு தெரியல. ஆனால் எப்போனாலும் அமெரிக்கா தரப்பில் வச்சு தான் தீருவாங்க. அதாவது ஒரு செயற்கை துறைமுகம் மாதிரி அந்த இடத்துல உருவாக்க தான் போகிறாங்க, ஒரு மேரிடைம் வந்து உருவாக்க தான் போகிறாங்க, அதாவது கடற்பாதையை உருவாக்க போகிறாங்க. சரி, ஒன்று. ரெண்டாவது விஷயம் கூட உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்கள். இன்று அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, மனிதாபிமான அடிப்படையில் பேராஷூட்டை கட்டி மேலேருந்து கீழே போட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேராஷூட் வந்து செயலிழந்து போச்சு. செயலிழந்து போனதுனால கீழே இருக்கக்கூடிய மக்கள் மீது நிறைய விழுந்துருக்கிறது. அப்படி மேலே, ஏன்னா வெயிட் அதிகம் இல்லை, வெயிட் அப்படியே மேலே வந்து விழுந்தால் என்ன ஆகும்? இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஸ்லோவாக தான் வருது வருதுன்னு திடீர்னு ஒதுங்கி போக முடியாது. மேலே விழுந்ததுனால அட் ப்ரெசன்ட் பேராஷூட் விரிவடையாதனால 5 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த பக்கமும் வந்து கொடுக்க முடியல, வான்லேருந்து போகக்கூடிய பேராஷூட்டும் விரியாமல் அங்கே மக்கள் இறந்து பாருங்க. 5 உள்ளே இருக்கக்கூடிய காசா மக்கள் இறந்து போயிட்டாங்க. ஒரு சிலர் வந்து காயமடைந்திருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து கை கால் உடஞ்சிருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் இருக்கும்போது கொஞ்சம் ரிஸ்க்கு தானே. உங்களுக்கு ரிஸ்க் இல்லாமல் நான் ஈஸியாக நாங்கள் வாங்கி கொடுக்குறேன். அண்ணன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு 3 வேளைக்கு சாப்பாடுக்கான அனைத்து உதவிகளும் நான் வாங்கி கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்கன்ட்டு அமெரிக்கா பக்கா திட்டத்தை தீட்டியுள்ளது. ஸோ இந்த திட்டத்தை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டாம். அடுத்து என்ன அப்படின்னா, இன்றைக்கி பெய்ரூட்டில் அங்கே இருக்கக்கூடிய பேங்க், அதாவது சென்ட்ரல் பேங்க் முன்னாடி மக்கள் பெரிய ஒரு போராட்டத்தை வெடிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பெய்ரூட் அப்படின்னோடனே அங்கே அமோனியம் தேவையான அமோனியம் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஸ்டாக் வச்சு அப்போ திடீர்னு வெடித்து ஒட்டுமொத்த பெய்ரூட்டுமே பார்த்தோன்னா நிலை குலைந்து போயிட்டு, அதுக்கப்புறம் லெபனானில் பொருளாதார சீர்குலைவு ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் 3000 ரூபாய்க்கு மேலே பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு சீர்குலைந்து இப்போ தான் தட்டு தடுமாறி ஓரளவுக்கு வருது. மீறி இந்த வார் பதற்றம், அதாவது ஹெஸ்புல்லா இங்கே நடத்துகிற இந்த வார் பதற்றத்தினால இவங்க வேறு இப்போ மார்ச் 15ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு கொடுத்தாங்க இல்லையா, இந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளார நீங்கள் ஒரு முடிவெடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க முடிவு ஒரு பக்கம் சொல்கிறதா இருந்தாலும் மக்கள் மத்தியில் இப்போ பதற்றம் ஏற்பட்டுருச்சு. அதனால் ஒரே சமயத்தில் எல்லாரும் போய் பணம் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் லெபனானில் கொஞ்சம் முடியல, மீண்டும் வந்து கொஞ்சம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வார் ஸ்டார்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை, பொருளாதார ரீதியாக நம்ம தாங்குவோமா அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த நாடாக இருந்தாலும் சரி, அது ஏன்னா ஒன்ஸ் பொருளாதாரம் அடி வாங்குச்சுன்னா மீண்டும் கஷ்டம். லெபனான் வந்து முன்னதான் பொருளாதாரத்தில் கொஞ்சமாக தட்டு தடு மாதிரி மேலே வந்தது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உதவி செய்ய வராது. ஏன்னா இந்த வார் தொடங்குச்சு அப்படின்னா மற்ற வெஸ்டர்ன் நாடுகள் உதவி செய்யாது, வேறு யாருமே பண்ண மாட்டாங்க. ஈரான் மட்டும்தான் அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி பெய்ரூட்டில் அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் எப்படி லெபனான் மீண்டு எழுந்தது அப்படின்னா, IMF உதவி பண்ணாங்க, வெஸ்டர்ன் நாடுகள் உதவி பண்ணாங்க, நிறைய அமெரிக்காலேருந்து மீதி நிறைய உதவி பண்ணாங்க. ஆனால் இப்போ விழுந்தது அப்படின்னா யாரும் உதவி பண்ண மாட்டாங்க, இன்னும் மோசமான நிலைமையாயிடும். ஸோ திங்க் பண்ண வேண்டியது லெபனான். அதை வந்து லைட்டாக உணர வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் லெபனான் தரப்பில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஹெஸ்புல்லானுடைய டெப்டி செக்ரட்டரி ஜெனரல் நாயிம் குஷம் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த அரட்டல் உருட்டல் மிரட்டல் மே 15ஆம் தேதி எல்லாம் கிடையாதுல்ல, அதுக்கப்புறம் அவங்க தாக்குதல் நடத்துனாங்கன்னா காலை உடைச்சிடும், உடச்சி போட்டுரும், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லி மிரட்டல் விட்டுருக்காரு. ஐயா, இந்த மிரட்டல் எல்லாம் கரெக்டு தான். ஏற்கனவே ஹமாஸ் தரப்பிலிருந்து இதை விட அதிகமான மிரட்டல்லாம் விட்டாங்க. அதாவது அக்டோபர் 7ஆம் தேதி நாங்கள் நடத்தியது ஒரு சாம்பிள், சும்மா ஒரு சாம்பிள் தான், இதை விட நீங்கள் பெரிய லெவலில் பார்க்க போகிறாங்கன்னாங்க. ஆக்சுவலாக இஸ்ரேல் வந்து இறப்புகளை வெளியிடலை அப்படின்னு சொன்னாலும், ஆனால் யார் பக்கம் அதிகமாக இழந்திருக்காங்க, யார் பக்கம் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, யார் பக்கம் இன்றைக்கி மக்கள் அதிகமான கஷ்டங்களை தாங்கி கொண்டிருக்கிறார்கள், அது வந்து ஓப்பன் ஃபேக்டாக பேசலாம். ஏன்னா இதில் ஒன்றும் இவங்களை தூக்கி வச்சு பேசணும் அவங்கள தூக்கி வச்சு பேசினா கிடையாது. காசா தரப்பில் தான் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் தினந்தோறும் கூக்குரல் எழுந்து கொண்டிருக்கிறது. அப்பாவி குழந்தைகள் இழக்கிறார்கள், பெண்கள் இழக்கிறார்கள், நிறைய பேர் இழந்து கொண்டே இருக்கிறார்கள். தாக்குதல் ஈவு இரக்கமின்றி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு பக்கம் வருதா இல்லையா? ஸோ இது எல்லாமே ஆரம்ப கட்டத்தில் தாக்குதல் நடத்தும் போது டைலாக் சொல்லும் போது எல்லாமே கரெக்டு தான். பட் நாளைக்கு குண்டுன்னு போயிட்டு பொதுமக்கள் மத்தியில் விழும்போது, அங்கே பாதிக்கப்படும் போது, நாளைக்கு அழுகுரல் எழும்போது தான் அந்த பிரச்சனை எழும். லெபனானுக்கும் அதே பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா நீங்கள் லெபனான்கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் மீதி எல்லாமே இருக்கலாம், ஆனால் இஸ்ரேல் பக்கம் அமெரிக்கான்ற ஒற்றை நாடே போதும், இவங்க ஈஸியாக எதனாலும் சமாளிச்சுப்பாங்க. ஸோ லெபனான் மீண்டும் ஒரு தடவை திங்க் பண்ணாங்கன்னா that will be good. அதாவது இப்போ கூட நம்ம அதுக்குன்னு லெபனானை வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்க முடியாது. லெபனான்கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் பொருளாதார ரீதியாக பாதிப்பு வந்துச்சுன்னா லெபனான் மீண்டு எழ முடியாது. ஏன்னா அது நிறைய விஷயங்கள் திருப்பி திருப்பி குறிப்பிட்டே இருக்கிறாங்க. ஸோ மார்ச் 15க்கு அப்புறம் பார்க்கலாம், பெரிய நிகழ்வுகள் நடக்குமாயின் கொஞ்சம் கஷ்டம்தான். இஸ்ரேல் தரப்புலையும் இழப்புகள் ஏற்படும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் சேம் திங் கம்பேரிசன் தான் பார்க்கலாம். ஆனால் அதை தாண்டி சொல்லியிருக்காங்கப்பா, லெபனானுக்கிட்ட இல்லை இல்லை அமெரிக்கா வார்னிங் கொடுத்துருக்காங்க, பிரான்ஸ் வார்னிங் கொடுத்துருக்காங்க, எல்லாமே வார்னிங் கொடுக்குறாங்க, லெபனான்கிட்ட மோத வேண்டாம், அதிகமான ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ரியல் ப்ராக்டிக்கல்னு வரும்போது தான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா ஏற்கனவே ஈராக் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எய்ஃபாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மின் நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான தாக்குதல்கள் இஸ்ரேலுக்குள்ளே நிகழும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஸோ பார்க்கலாம், நெக் டு நெக் தான், நான் சொன்ன மாதிரி அதே தான், ரொம்ப வளவெல்லாம் இழுக்க வேண்டாம். அடுத்து என்னென்னா ஈராக் ஈரான். ஈராக் ஈரான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உடன்படிக்கை ஏற்பட்டு பழைய பெண்டிங்கெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் ஈரானுடைய மதிப்பில் நம்ம ஷேர் பண்ணிக்கலான்ற மாதிரிலாம் ஒப்பந்தம் மேற்கொண்டு ஈராக் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா நீங்கள் வெளியேறுங்கன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொன்னாங்க. திடீர்னு என்ன உள்ளடி வேலைகள் செய்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஈராக் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஈரான்கிட்டேருந்து கேஸ் வாங்கணும், பெரிய அளவுக்கான ஒரு 10 பில்லியன் பக்கம் யூரோஸ் பக்கம் வாங்கணும். ஆனால் அது அவங்க பணத்தில் கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியல, டியூ டு பொருளாதார தடை. இந்த பொருளாதார தடையினால் எங்களால் ஈரானுக்கான பணத்தை திருப்பி செலுத்த முடியவில்லை, நாங்கள் இறக்குமதி செய்த பணத்தை திருப்பி செலுத்த முடியவில்லைன்ட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணோம், ஈரான் என்ன சொல்லுவாங்க அதுதான் தெரியணும். ஆனால் இதுக்கு முன்னாடி ஈராக் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாடு, அக்ரிமெண்ட் எல்லாமே சைன் பண்ணாங்க. ஒரே ஒரு ஓவர் நைட்டில் ஈராக்கினுடைய ஆயில் மினிஸ்டர் வந்து இப்படி சொல்லிட்டார், முடிச்சிட்டார், எங்களால் ஈரானுக்கான ஃபண்டிங் கொடுக்க முடியல, 10 பில்லியனுக்கு மேலே நீ இருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு கொஷின் மார்க்கை போட்டு வச்சுட்டு பைடன் வந்து தனது கடைசி உரையை இன்னைக்கு ஆற்றியிருக்கிறார். மக்கள் மத்தியில் ஒயிட் ஹவுஸில் பெரிய அளவுக்கு கடைசி உரையை ஆற்றும் போது நம்மளால் இந்த புடினோட வாரு இப்போ நிறைய பேர் நினைக்கலாம் புடின் வந்து உக்ரைன் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை நிறுத்திடுவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கட்டுமா? 100% நிறுத்த மாட்டார். நான் கண்டிப்பாக அஷூரன்ஸ், எனக்கு புடினை பற்றி நல்லா தெரியும். சரி, உக்ரைனால் ரஷ்யா நடத்துகிற தாக்குதல் நிறுத்த முடியுமானா நிச்சயம் நிறுத்த முடியும். நம்ம பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொடுத்தோம் அப்படின்னா நிறுத்தி விடலாம். அவங்க ஏன்னா அவங்களால முடியாது, வீழ்த்தி விடலாம். சரி, இப்போ என்ன மாதிரியான சேஞ்ச் பொசிஷன், அதாவது உக்ரைனுக்கு என்ன மாதிரியான பொசிஷன் நம்ம அப்போ அதிக வழங்க முடியும் அப்படின்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும், பண்ணிகிட்டே இருக்கணும், ஆயுதங்களை கொடுத்துட்டே இருக்கணும், வேர்ல்டு லீடர்ஷிப்பை ஒருங்கிணைத்து அவங்களுக்கான சப்போர்ட்டையும் அங்கீகாரத்தையும் உக்ரைனுக்கு கொடுத்தா போதும், புட்டினை வீழ்த்தி விடலாம். புட்டினுக்கு ஒரே ஒரு மெசேஜ் தான், ஃபைனல் மெசேஜ். இந்த இது பொறுத்த வரைக்கும் லாங் டைம், அதாவது ரொம்ப லாங் டைம் நீளப்போது, நான் கண்டிப்பாக போக மாட்டேன், கண்டிப்பாக கிவ் அப் விட்டும் கொடுக்க மாட்டேன், never not give up, I will not give up அப்படின்ற ஒரு வசனத்தை சொல்லிட்டு திருப்பி திருப்பி 3 டைம் சொல்லியிருக்காரு. நிச்சயம் நான் விட்டுலாம் கொடுக்க மாட்டேன், நான் கடைசி நான் இந்த உயிர் இருக்கும் வரை உக்ரைனை விட்டு கொடுக்க மாட்டேன்ற அளவுக்கு வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போதெல்லாம் எழுந்து கைத்தட்டி இருக்கிறாங்க பின்னாடி இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் அவர்கள். கமலா ஹாரிஸ் அதுக்கு மட்டும் இல்லை, பெரிய அளவுக்கு நம்ம தடுப்பூசிகளை கண்டுபிடிச்சி இந்த கொரோனாவிலிருந்து மக்களை காப்பாற்றிருக்கிறோம். இந்த தடுப்பூசினால் அடுத்து நம்ம புற்றுநோயை நம்ம தடுக்க போகிறோன்ற அளவுக்கு சொன்ன உடனே எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. இன்னும் நிறையா தனது சாதனைகளெல்லாம் அள்ளி வீசினார். நான் வந்ததுக்கப்புறம் அது பண்ணேன் இது பண்ணன்ற மாதிரி சாதனைகள்லாம் அள்ளி வீசினார். அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோன்றாரு. ஆனால் கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னு நீங்களே பாருங்கள். Wall Street Journal, CBS, New York Times, Fox News, CNN poll எல்லாமே கொஞ்சம் கஷ்டம், ட்ரம்ப் வரதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த 3-4% வந்து வித்தியாசம் வந்துகிட்டே இருக்குது. சப்போஸ் ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா ஒட்டுமொத்த நிலைப்பாடுமே மாறும். இந்த நிலைப்பாடு மாறுறதுனால தான் வேறு ஒருத்தர் வந்து களத்தில் இறங்கி நீ ஹீரோவாக கட்டிகிட்டு இருக்கிறார். அது யாருன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி லாட்வியாவை பார்த்துடலாம். லாட்வியாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, சிட்டிசன்ஷிப்புக்கு, அதாவது அவங்க லாட்வியா மக்கள் ரஷ்யாவுக்குள்ளே இருந்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் குயிக் குயிக் குயிக். சப்போஸ் நீங்கள் குளிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஜட்டியோட கூட வந்துருங்கன்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அர்ஜென்ட், ரொம்ப குயிக்காக வாங்கன்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ மாஸ்கோவில் ரொம்ப ஏதோ ஒரு ஏடாகூடமான நிகழ்வு மிகப்பெரிய அளவுக்கு நடக்க போகிறது. அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்து விட்டது. எந்த நேரத்திலையும் மாஸ்கோ மூளை முடுக்கிலெல்லாம் வெடிக்க போகிறது, சிதறப்போகிறது, மக்களே ஓடி வந்து விடுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து லாட்வியாவை எச்சரிக்கை கொடுத்து அலர்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ எந்த நேரத்துலையும் என்னென்ன நடக்கலான்ற மாதிரி காலையில் அமெரிக்காவுடைய CIA பயமுறுத்துனாங்க, இப்போ லாட்வியா அதுக்கு மேலே வந்து பயமுறுத்துறாங்க. சரி, நம்ம ஒரு வீடியோ பதிவை பார்த்துட்டு, அந்த வீடியோ பதிவு வந்து 1000 அர்த்தங்கள் இருக்குங்க. அதுக்கு 1000 இல்லை பல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. திடீர்னு ஒருத்தர் ஹீரோவாக வராரு அப்படின்னு சொன்னாங்க. இத்தனை நாள் வந்து எல்லா வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் ஒரே டவுட்டு, ஓ இத்தனை நாள் எங்கே போயிட்டார் அந்த மனுஷன்? மேக்ரன் அவர்கள் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து நான் வரலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு எட்டி பார்த்த அந்த மனுஷன் திடீர்னு ஏன் இப்படி பொங்கி எழுவுறாரு? பொங்கி எழுவுறதுக்கான காரணம் என்ன? கட்டி பிடிக்கிறார், கண்ணீர் வெடிக்கிறார். ரஷ்யா ஒருபோதும் உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்பதற்கான தனது முழு ஆதரவையும் கொடுக்கிறார். ஏன் இந்த ஆதரவுன்ற அளவுக்கு தான் மக்கள் மத்தியில் பெரிய ஒரு சந்தேகம். இருந்தாலும் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எதிர்கட்சிகள் சப்போர்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணல, அதெல்லாம் எங்களுக்கு விஷயமே கிடையாது. திரும்பியும் நான் சொல்கிறேன், நான் இன்று ஃபைனல், நான் இதுக்கப்புறம் நான் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். அந்த டைலாக் தான் கிட்டத்தட்ட மேக்ரன் அவர்கள் டைலாக் எல்லாமே. அதாவது ஒடிசா பகுதியிலும் கியூ பகுதியிலும் தொடர்ந்து முன்னேறும் பட்சத்தில் நாங்கள் நிச்சயம் எங்கள் படைகளை இறக்கியே தீருவோம். யார் தடுத்தாலும் சரி, தடுத்தவங்களை இடித்து தள்ளிட்டு போயிட்டு பிரான்ஸினுடைய வீரர்கள் 100% கியூவை நோக்கி செல்வார்கள், உக்ரைனுக்காக ஃபைட் பண்ணுவாங்க, அதை தடுக்கவே முடியாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். திடீர்னு மனுஷன் இங்கே மட்டும் இல்லை, பாரிஸில் வந்து மால்டோவானுடைய பிரைம் மினிஸ்டர் மியா ஷாண்டோ அவர்களை பார்த்துருக்காங்க. கமலஹாசன் ஸ்டைலில் ஆறுதல் கொடுத்துருக்கிறாரு. ஆறுதல் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அவங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டி எல்லாமே கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஏன்னா டிரான்சிட்ரியா பகுதியாக இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய இன்னொரு ரீஜனாக இருக்கட்டும், இரண்டுமே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அண்ணன் நான் காப்பாற்றுறேன், கவலைப்படாத அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லி ஆறுதல் தேத்தி வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல அடுத்து அமெரிக்கா இல்லை அப்படின்னு வரும்போது பெருசாக நம்ம பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறாரா, இல்லை நிஜமாவே அது ஆத்மார்த்தமான போய் உதவி செய்ய போகிறாரா அப்படின்னு தெரியல. பட் ரஷ்யா தரப்பில் ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாங்க, நீங்கள் எங்கேனாலும் பண்ணுங்கள், உங்கள் வீரர் கூட இறக்குங்க, நாங்கள் தயாராக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜெர்மனி தன்னுடைய நிலைப்பாட்டில் என்ன மாதிரி இருக்காங்கன்னா, அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை நாங்கள் கொடுக்கலன்றதில் மீண்டும் தெளிவாக இருக்கிறோம், எங்களால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதில் தெளிவாக இருக்கிறோம், நாங்கள் கொடுக்கலன்ட்டாங்க. ஸோ இதை நான் எப்படி கம்பேர் பண்ணலான்னா, இந்த லெப்பார்டு டேங்க்கை நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு 10 தடவை வசனத்தை சொல்லிட்டு 11வது தடவை வேறு வழியில் எங்களை கொடுக்க வச்சுட்டாங்கன்றாங்களே, அதே மாதிரி தான் இதையும் நாங்கள் நினைக்கிறேன். என்னதான் போரிஸ் பிஸ்டோரியஸ் அவர்கள் ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நாங்கள் கொடுக்கலன்னு சொன்னால் கூட நிச்சயம் அவர் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் கொடுப்பார். பட் இப்போதைய நிலைமைக்கு கையை நீட்டி சத்தியம் பண்ணி சொல்லிட்டார். அவங்க இறந்து போன பாட்டி இருந்தாங்கன்னா கூட அவங்க மேலே கூட சத்தியம் பண்ணியிருப்பார், நான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸு கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரு. அதாவது 7.5 பில்லியன் யூரோஸ் அளவுக்கு நாங்கள் உதவி செஞ்சுருக்கிறோம். அப்ராக்சிமேட்டாக 2023 ஒரு 10,000 வீரர்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தோம். இப்போ 2024 எண்டுக்குள்ளார அதே 10,000 வீரர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். 2027க்குள்ளார லிதுவேனியாவுக்கான செக்யூரிட்டி கேரண்டியிலிருந்து ஒரு மேஜர் ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து முன்னெடுக்க போகிற அளவுக்கான ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. போலந்து தனது பாராளுமன்றத்தில் ரஷ்யாவுக்கும் பெலாரஸுக்கு எதிரான ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் மீது தடை விதிச்சிருக்காங்க. இத்தனை நாள் வாங்கிட்டு இருந்தாங்க, 2024லேருந்து தடை விதிக்கிறேன்னு சொன்னாங்க, தடை விதிச்சிட்டாங்க. 441 பேர் ஆம் என்றும் இரண்டே இரண்டு பேர் வந்து அப்சண்ட் ஆயிருக்காங்க. மீதி எல்லாருமே வந்து ஆம், நம்ம ரஷ்யாவை எதிர்க்க வேண்டும், ரஷ்யாவுடைய உணவுப் பொருட்களை தடை விதிக்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஸோ போலந்து இடத்துல பெரிய முடிவு. உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ஆன்டி ட்ரோன் மிசைல்ஸை விட இந்த மின் உற்பத்தி செய்கின்ற காற்றாலைகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான காற்றாலைகள் நிறுவும் போது ட்ரோன் ஈஸியாக அந்த விங்கில் வந்து மாட்டி விழுந்துருதான். அதுக்கான புகைப்படங்கள் கூட நிறைய போட்டிருந்தாங்க. இதுவே எங்களுக்கு மேஜராக சக்ஸஸ் ஆகுதுன்னு இருக்காங்க. நம்ம இந்திய மதிப்பில் ஒரு காற்றாலை நிறுவனம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 1.25 கோடி, 2.25 கோடி, 1.5 கோடி, இப்போ 2 கோடி பக்கம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு காற்றாலை நிறுவனம்னா அப்போ அதே அளவுக்கான ஃபண்டிங் அங்கே இருக்கும். மேபி அவங்க நினைக்கலாம் என்ன, ஒரு ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்கணும் அப்படின்னா அது வந்து 400 கோடி 500 கோடி பக்கம் போயிடுது. பேசாமல் இந்த மாதிரி காற்றாலையை வச்சு விட்டாவே ஈஸியாக தடுத்துடுமே அப்படின்ற திட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்களாம் கியூ தரப்புலேருந்து. ஸோ இதுவும் எங்களோட ஒரு வித அடுத்த கட்ட முயற்சின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த இடத்துல சக்ஸஸ் அப்படின்னு தெரியல. பட் சக்ஸஸ் ரேஷியோ வந்து காட்டியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் துருக்கி கிட்ட போயிட்டு ஆதரவு கேட்டிருக்கிறாரு. கருங்கடல் பகுதியில் உலக மக்களோட பசியை போக்கணுன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் தானியங்களை வச்சுட்டு காத்துட்ருக்கோம், கொடுக்க முடியாதான்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கோம். நீங்கள் கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருப்போமே தெய்வமே, கொடுத்து போயிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்து ஏதோ ஒன்று வழி சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் கேட்டுட்டு ஆப்பிரிக்கா யூனியன் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு செல்வ செழிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுதான் லைட்டாக. ஏன்னா ஜிடிபி வெளியிட்டிருக்காங்க 2024 பாருங்கள். சவுத் ஆஃப்ரிக்கா, நைஜீரியா, எகிப்து எல்லாம் பார்த்தா ஓரளவுக்கு அப்படியே பிரகாசமாக தெரியுது. 395 பில்லியனு எல்லாம் ஓரளவுக்கு அப்படியே இந்த இதெல்லாம் அப்படியே சார்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். 2024 அவங்களோட வளர்ச்சிகளை எந்த அளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அங்கே போயிட்டு உதவிகள் கொஞ்சம் கேரலாமா அப்படின்னு மாதிரி இதை ஆர்கனைஸ் பண்ணுறது சவுத் ஆஃப்ரிக்கா தான். ஏற்கனவே நம்ம ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்குள் வைக்கணும். ஆனால் இதே ஆப்பிரிக்கனுடைய தலைவர்கள் ரஷ்ய அதிபர் புடினை போய் பார்த்துட்டு உதவிகளை கேட்டுட்டு கொஞ்சம் தானியங்கள்லாம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல மாதிரி அவங்களும் தானியங்களை வந்து இறக்கிருக்கிறாங்கன்ற தகவலும் தெரிந்து மீண்டும் உக்ரைனுக்கு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்களா இல்லை என்ன ஆப்பிரிக்கா கண்ட்ரியால் என்ன மாதிரியான உதவிகள் செய்ய முடியும்னு தெரியல. ஒருவேளை அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தானியம் கொடுக்குறேன், கருங்கடல் வழியாக அனுப்ப சொல்லுங்கள், நாங்களும் உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்ல போகிறாரா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். சுவிஸ் வந்து பொருளாதார தடை விதிச்சிட்டாங்க. 14ஆம் கட்ட பொருளாதார தடையில் 106 இண்டிவிஜுவல்ஸுக்கு மேலே பொருளாதார தடை, 88 ஆர்கனைசேஷன். குறிப்பாக அவங்களோட சிப்பு மேக் பண்ண முடியாத அளவுக்கு, ரஷ்யாவுடைய கம்பெனிஸ் இயங்க முடியாத அளவுக்கு, அப்புறம் ட்ரோன்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, அந்த ட்ரோன் தயாரிக்க முடியாத அளவுக்கு எந்த ஒரு கூட்ஸுமே பேர் பார்ட்ஸ் எல்லாமே நாங்கள் தடை விதிக்கிறோன்னு சொல்லிட்டு இப்போ சுவிஸ் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பில்லியனுக்கு மேலே ரஷ்யாவுடைய பணம் வந்து டெபாசிட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை ஒட்டு மொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணி இந்த 8 பில்லியனையும் யாருக்கு கொடுக்க போகிறோன்னா நாங்கள் ரஷ்யாவுக்கு கொடுக்க போகிறோம்னு ஓட்டெடுப்பு நடத்தினாங்க. அந்த ஓட்டெடுப்பில் அந்த சென்ட்ரல் பேங்க்கில் என்ன செனட்டர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 21 பேர் ஆம் என்றும் 19 பேர் வேண்டாம் என்றும் ஒரு 2 பேர் வந்து லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஐ ஆம் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர்ன்ட்டு. அதனால் அதை விட்டுட்டு இல்லை 2 பேர் இல்லை 3 பேர் ஐ ஆம் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர்ன்ட்டாங்க. அதனால் மீறி பார்த்தோன்னா இப்போ 21 அதிகமாக வரனால சரி ஓகே முடக்கிடலான்னு இருக்கிறாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி போயிங் 777 ஏர்பிளான் பாருங்கள். மேலே பறக்கும்போது ஒரு சக்கரம் கலண்டு விழுந்து 4-5 காருக்கு மேலே நல்ல வேறு பார்க்கிங் பிளேஸில் விழுந்து தான், மற்ற மக்கள் மத்தியில் விழுந்து தான் நிறைய பேர் வந்து இறந்துருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 2-3 பேர் தலைமையில் விழுந்தால் என்ன ஆகிறது, கஷ்டம் இல்லையா? அதனால் தொடர்ந்து இந்த போயிங் விமானம் ஜன்னல் பிச்சுட்டு போகிறது, இறங்கும்போது பிரச்சனை வருது, இந்த மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனை சந்திச்சுட்டே இருக்குது. இது வந்து 6வது பிரச்சனை தொடர்ந்து. எப்படி விளக்கம் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, அது அவங்க பாடு இல்லை. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU. நன்றி, வணக்கம்.